மக்கள் கவனத்திற்கு, கடையில் வந்து சி சி டிவி கேமரா வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அசால்ட்டாக கருத வேண்டாம். ஏன்னா இது வந்து சரியாக வந்து பன்னெண்டு பதினஞ்சுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பன்னெண்டு மணிக்கே வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பூட்டை உடச்சி கிட்டத்தட்ட மூணு கடையில் வந்து பூட்டை உடச்சி திடீர் திருட முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த கடையில் வந்து இவங்க போட்டிருந்த அனைத்து பூட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பூட்டு. அந்த பூட்டையே அடித்து உடச்சி அங்கே வந்து திருட முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனால் அவங்க நல்ல வேளை காசு வைக்காதனால அவர் தப்பிச்சார். பூட்டோட முடிஞ்சுது அவர் கதை. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கேஸு கடை, இது வந்து ஒரு கடை. இந்த கடையில் வந்து இந்த கடையில் வந்து பார்த்திங்கனாக்கா அவர் ஒருத்தர் நண்பர் வந்து வாட்ச் போஸ்ட் மூலயமா அனுப்பியிருப்பார் போல இருக்குது. அந்த வாட்சையும் திருடிட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த கடையில் போட்ட பூட்டும் பெரிய பெரிய பூட்டு தான். ரெண்டு பூட்டையுமே அடித்து உடச்சி பூட்டையே தூக்கிட்டு போயிட்டாங்க. எல்லா கடையிலுமே அப்படி தான் திருடிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹோட்டலு. இங்கே வந்து அந்த நிறையா புக்கு நம்ம அலமாரி மாதிரி யூஸ் பண்ணோம்ல, அதை உடச்சி கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு அமௌண்ட்டு வந்து போயிருக்கு. இங்கே போட்டிருந்ததும் பெரிய பூட்டு தான். ஆகவே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, கேமரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருக்க வேண்டாம். தயவு செஞ்சு நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, கடையில் வந்து தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் கடையை அடைச்சிட்டு போகும்போது கள்ளப்பெட்டிலேயோ அலமாரிலையோ பக்கத்துலையோ காசு வைக்கிறது சேஃபு கிடையாது. தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் காசு வந்து வைக்காமல் இருப்பது நல்லது என்னை பொறுத்தளவுக்கு.